கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலிருந்து மேல வன்னியூர் கிராமத்திற்கு செல்லும் சாலையில் விபத்தில் அடிபட்டு சுமார் 45 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் சடலமாக கிடப்பதாக குமராட்சி காவல் நிலையத்துக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சேத்தியாத்தோப்பு டிஎஸ்பியான ரூபன்குமார் மற்றும் இன்ஸ்பெக்டரான அமுதா உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை மீட்டு விசாரணை செய்தனர். அதில் சடலமாக கிடந்தவர் மேலவன்னியூர் கிராமத்தை சேர்ந்த மாமல்லன் என்பதும், அவர் நெடும்பூர் ஊராட்சியில் கடந்த 20 ஆண்டுகளாக டேங்க் ஆபரேட்டராக பணிபுரிந்து வந்தவர் என்பதும் தெரிய வந்தது. 17 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான மாமல்லனுக்கு நாகலட்சுமி என்ற மனைவியும் 2 மகன்களும் இருக்கின்றனர். விபத்து குறித்த தகவலை கேட்டு வந்த மாமன்னனின் சகோதரர்கள் தங்கள் அண்ணனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக புகாரும் தெரிவித்தனர். சம்பவ இடத்தில் இருந்த அதிகமான இரத்தப்போக்கையும் மாமல்லனின் பின்தலையில் இருந்த பலமான காயத்தையும் பார்த்ததும் கையை பிசைந்து கொண்டிருந்த போலீசார் அவர்கள் கூறிய புகாரை தீவிரமாக எடுத்துக்கொண்டு விசாரணையை தொடங்கினர். அதையடுத்து மாமல்லனின் சகோதரரான இளமதி கொடுத்த புகாரின் அடிப்படையில் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து டிஎஸ்பியான ரூபன்குமாரின் தலைமையில் தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு மாமன்னனின் மனைவி, சகோதரர்கள், உறவினர்கள் மற்றும் உடன் பணிபுரிபவர்களிடம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது மாமன்னனின் மனைவி அளித்த பதில்கள் போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதனால் அவரிடம் மட்டும் விசாரணையை தீவிரப்படுத்திய போது குவைத்திலிருந்து காதலன் போட்டுக் கொடுத்த திட்டப்படி அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். நாகலட்சுமி கொடுத்த வாக்குமூலம் குறித்து போலீசார் தெரிவித்தது என்னவென்றால், மாமன்னனின் மனைவியான நாகலட்சுமிக்கும் அவரை விட 20 வயது குறைவான அதே ஊரை சேர்ந்த தங்கப்பாண்டியன் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பழக்கம் நாளடைவில் திருமண உறவை தாண்டி நட்பாக மாறியிருக்கிறது. இருவரும் தங்கள் வீட்டிலும் அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்றும் லாட்ஜில் அறையெடுத்து தனிமையில் சந்தித்து வந்திருக்கின்றனர். இந்த விவகாரம் மாமன்னனுக்கு தெரிய வந்ததால் மனைவியை கண்டித்த அவர் மேலவன்னியூர் கிராமத்திலிருந்து குடும்பத்துடன் வெளியேறி சிதம்பரத்தில் வாடகைக்கு வீடெடுத்து தங்கினார். அப்போது வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதித்து கொண்டு வந்து உன்னை ராணி மாதிரி பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு குவைத்துக்கு சென்றார் தங்கபாண்டியன். ஆனால் அதன் பிறகும் நாகலட்சுமியும் தங்கபாண்டியனும் வாட்ஸ்அப் கால் மற்றும் நிர்வாண சேட்டிங் செய்து வந்திருக்கிறார்கள். அதையும் கண்டுபிடித்த மாமன்னன் நாகலட்சுமியை கண்டித்தும் இருக்கிறார். அப்படியும் அவர் கேட்காததால் நாகலட்சுமியின் செல்போனை வாங்கி உடைத்தும் இருக்கிறார். ஆனால் திரும்பவும் தங்கபாண்டியன் மூலம் புதிய செல்போனை வாங்கி அவருடன் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறார் நாகலட்சுமி. அந்த செல்போனையும் வாங்கி உடைத்திருக்கிறார் மாமன்னன். இப்படி இதுவரை 4 செல்போன்களை உடைத்திருக்கிறார் மாமன்னன். இந்த விவகாரத்தில் இருவருக்கும் இடையே தினமும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கிறது. அதில் மன உளைச்சலுக்கு ஆளான நாகலட்சுமி, அவர் தினமும் பிரச்சனை செய்கிறார், நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அவர் இருக்கவே கூடாது என்று குவைத்தில் இருந்த தங்கபாண்டியனிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்து தன்னுடைய நண்பர்களான கண்டமங்கலத்தை சேர்ந்த மெக்கானிக்கான இளவேந்தன், அதே ஊரைச் சேர்ந்த சட்டப்படிப்பு மாணவரான ராஜகுரு உள்ளிட்டவர்களிடம் மாமன்னனை கொலை செய்வது குறித்து பேசியிருக்கிறார். அவர்களும் அதற்கு ஒப்புக்கொள்ள தங்கபாண்டியன், நாகலட்சுமி, இளவேந்தன், ராஜகுரு உள்ளிட்ட 4 பேருமே மாமன்னனை எப்படி கொலை செய்யலாம் என தினமும் வாட்ஸ்அப் காலில் திட்டமிட்டிருக்கிறார்கள். அப்போது மாமன்னன் இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு செல்லும் போது தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு விபத்தாக மாற்றிவிடலாம், சட்டம் தெரிந்த எனக்கு கொலையை விபத்தாக மாற்றுவது எளிது என்று கூறியிருக்கிறார் ராஜகுரு. அனைவருக்கும் அந்த யோசனை சரி என்று தோன்றவே அந்த யோசனையை செயல்படுத்த முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதன்படி கடந்த 19ஆம் தேதி வழக்கம் போல் அதிகாலை 5 மணிக்கு மாமன்னன் நெடும்பூர் கிராமத்திற்கு செல்லும் போது மேல்வன்னியூர் அருகே பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் இரும்பு கம்பியை பயன்படுத்தி பின் மண்டையில் இளவேந்தன், ராஜகுரு ஆகிய இருவருமே தாக்கியுள்ளனர். அதில் சுருண்டு கீழே விழுந்த மாமன்னன் துடிதுடித்து விழுந்திருக்கிறார். இதையடுத்து ராஜகுரு தனது சட்டப்படிப்பை பயன்படுத்தி அதை விபத்து போல செட்டப்பும் செய்திருக்கிறார். அதன் பிறகு தங்கபாண்டியனுக்கும் அவரின் காதலியான நாகலட்சுமிக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். வேலை கச்சிதமாக முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த அனைவரும் எங்கள் விசாரணையில் சிக்கிக் கொண்டனர் என போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேக வழக்கை கொலை வழக்காக மாற்றி நாகலட்சுமி, இளவேந்தன், ராஜகுரு ஆகியோரை கைது செய்திருக்கிறோம் எனவும், வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் தங்கபாண்டியனை இந்திய தூதரக வாயிலாக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து கைது செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம் எனவும் போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.